அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னதுன்னா ஆங்கர் டேக். ஸோ HTML அந்த ஆங்கர் டேக் எதுக்காண்டி யூஸ் பண்ணுறாங்க அதை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ஆங்கர் டேக் எதுக்காண்டி யூஸ் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு பட்டனை கிளிக் பண்ணும்போது நீங்கள் அந்த பேஜிலிருந்து இன்னொரு பேஜுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்னா அந்த ஆங்கர் டேக்கை யூஸ் பண்ணுவாங்க. சரியா? ஸோ எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய website இல் பார்த்தீங்கன்னா இப்போ ஹோம், அபவுட், காண்டாக்ட், சர்வீஸ் மாதிரி நிறையா உண்டு, செக்ஷன் உண்டு, பேஜ் உண்டு. இந்த ஹோம், அபவுட், காண்டாக்டில் இதெல்லாம் எங்கே இருக்கும்? மேலே மெனு பாரில் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் அபவுட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களை அபவுட் பேஜுக்கு கூட்டிகிட்டு போகும். about.html அப்படியே தனியாக ஒரு வெப் பேஜ் இருக்குது, அங்கே கூட்டிகிட்டு போகும். ஓகேவா? இது மாதிரி நீங்கள் காண்டாக்டை கிளிக் பண்ணால் காண்டாக்ட் பேஜுக்கு கூட்டிகிட்டு போவோம். கேலரி கிளிக் பண்ணால் கேலரி பேஜுக்கு கூட்டிகிட்டு போவோம். ஸோ அதெல்லாம் என்னது, இந்த மாதிரி எதில் ஆங்கர் டேக் வந்து இந்த வேலையை பார்க்குது. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த ஆங்கர் டேக் நம்ம பண்ணுற என்ன, நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பட்டன் வைப்போம். இல்லை ஒரு ஆங்கர் டேக்கில் ஒரு டெஸ்ட்டு இருக்கும். அந்த டெஸ்ட்டை கிளிக் பண்ணால் ஒரு வெப்பேஜுக்கு போகணும். நம்ம அதை பற்றி நம்ம இப்போ செஞ்சு பார்ப்போம். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு ஆங்கர் டேக் எப்படி இருக்கும், அதோட ஸ்ட்ரக்சர் நம்ம பார்ப்போமா? இப்போ ஏன்னு கொடுத்தோம்னா இங்கே பாருங்கள், இதுதான் ஆங்கர் டேக். இது ஓப்பன் டேக், இது க்ளோஸ் டேக். சரியா? இதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம், டவுன்லோட் ஆப் அப்படின்னு ஒன்று கொடுக்குறோம், ஒரு டெஸ்ட்டை கொடுக்குறோம். சரியா? ஸோ இந்த ஆங்கர் டேக்குக்கு நடுவில் டவுன்லோட் ஆப்னு ஒரு டெஸ்ட்டை கொடுக்குறோம். ஸோ இப்போ இந்த ஆங்கர் டேக்கில் பார்த்தீங்கன்னா ஹெச்ரெஃப்னு ஒரு ஆட்ரிபியூட் இருக்குது. இந்த ஆட்ரிபியூட்டோட வேலை என்னதுன்னா, நீங்கள் இப்போ வந்து ஒரு பேஜ்லேருந்து இன்னொரு பேஜுக்கு போகிறீங்களே, நீங்கள் அப்படி போகிற இன்னொரு பேஜினுடைய அந்த லொக்கேஷனை அதனுடைய லொக்கேஷன் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் எந்த பேஜுக்கு போக விரும்புகிறீங்களோ, நான் இப்போ இதை கிளிக் பண்ணால் நான் கூகுளுக்கு போகணும், இல்லை நான் ஃபேஸ்புக் போகணும், இல்லை நான் இதை கிளிக் பண்ணால் என்னுடைய லோக்கல் ஃபைலில் ஒரு HTML file வச்சுருக்கேன், அந்த ஃபைலுக்கு நான் போகணும் அப்படின்னா அதோடைய லொக்கேஷனை நம்ம என்ன பண்ணுவோம், இந்த href அப்படிங்கிற அந்த ஆட்ரிபியூட்குள்ளே நம்ம கொடுக்கணும். சரியா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இங்கே பாருங்கள், டவுன்லோட் ஆப்னு வந்துட்டு. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த டவுன்லோடு ஆப்பை இதை கிளிக் பண்ணும்போது என்னுடைய கம்ப்யூட்டர் வாத்தியார் அப்படிங்கிற என்னுடைய ஆண்ட்ராய்டு ஆப்போடைய லொக்கேஷனுக்கு போகணும். ஸோ அப்போ என்ன பண்ணுறேன், கம்ப்யூட்டர் வாத்தியார்னு கொடுத்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லிங்கை நான் கிளிக் பண்ணுறேன். என்னுடைய கம்ப்யூட்டர் வாத்தியார் அப்படிங்கிற ப்ளே ஸ்டோருடைய பேஜ் இங்கே வந்துட்டு இது மேலே இருக்கிற அந்த URL இதை நான் அப்படியே காப்பி பண்ணி இந்த ஹெச்ரெஃப்னு இந்த ஆட்ரிபியூட் இருக்கா, இதுக்கு நடுவு இதுக்குள்ளே நான் கொடுக்குறேன். பாருங்கள், கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இதை நான் ரைட் கிளிக் பண்ணி ஃபார்மேட் டாக்குமெண்ட் கொடுத்தேன்னா கொஞ்சம் இதாயிரும். ஓகேவா? இப்போ நான் சேவ் பண்ணிட்டேன். பாருங்கள், ஹெச்ரெஃப்குள்ள என்ன பண்ணியிருக்கேன், என்னுடைய ப்ளே ஸ்டோர் லிங்கை கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ என்ன ஆகும், நான் இந்த டவுன்லோடு ஆப்பை கிளிக் பண்ணும்போது இந்த ஆங்கர் டேக்கை வந்து இந்த பேஜுக்கு, இந்த ப்ளே ஸ்டோர் பேஜுக்கு என்ன கூட்டிகிட்டு போகும். இதை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் அந்த டவுன்லோடு ஆப்பை நான் கிளிக் பண்ணுறேன். பார்த்தீங்களா, பேஜுக்கு கூட்டிகிட்டு போயிட்டா. மறுபடியும் பேக் வரேன், மறுபடியும் கிளிக் பண்ணுறேன், கூட்டிகிட்டு போயிட்டு. பட் எனக்கு பாருங்கள், நான் கிளிக் பண்ணும்போது எனக்கு இதே பேஜில் லோட் ஆகுது. ஸோ இப்போ எனக்கு என்ன பண்ணணும்னா, இதை நான் கிளிக் பண்ணும்போது எனக்கு பக்கத்தில் ஒரு டேப் ஓப்பன் ஆகி அதில் வந்து எனக்கு என்ன ஆகணும், லோட் ஆகணும். ஸோ அந்த மாதிரி எனக்கு பண்ணணும். எனக்கு பார்த்தா ஒரே இதே டேப் இதே பேஜுக்குள்ளே எனக்கு லோட் ஆகுது. அப்போ என்ன பண்ணணும்னா, அதுக்கு ஒரு ஆட்ரிபியூட் இருக்குது. எங்கே இந்த ஆங்கர் டேக்கில் அதுக்குன்னு ஒரு ஆட்ரிபியூட் இருக்குது, டார்கெட்னு அப்படின்னு ஒரு ஆட்ரிபியூட் இருக்குது. ஸோ நான் டார்கெட் கொடுத்தோன்னே பாருங்கள், பிளாங்க்கு, பேரண்ட்டு, செல்ஃபு, டாப்புன்னு இருக்குது. இதில் வந்து செல்ஃபை கொடுத்தோம்னா எப்பவும் போல தான் நம்ம கிளிக் பண்ணால் அதே பேஜில் லோட் ஆகும். ஓகேவா? இப்போ எனக்கு வந்து கிளிக் பண்ண பக்கத்து பேஜ் ஓப்பன் ஆகணும், பக்கத்து டேப்பில் ஓப்பன் ஆகும். அப்படின்னா என்ன பண்ணணும், பிளாங்க்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த பிளாங்க் வந்து என்ன பண்ணும், இதை கிளிக் பண்ணோம்னா தனியாக ஒரு டேப் ஓப்பன் ஆகி அதில் நம்ம என்ன பண்ணும், இந்த பேஜை லோட் பண்ணி காமிக்கும். இப்படி கிளிக் பண்ணி எத்தனை வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் பிளாங்க்கு. டார்கெட் ஆட்ரிபியூட்டுக்குள்ளே பிளாங்க்னு கொடுத்தோம்னா தனியாக ஒரு பேஜ் ஓப்பன் ஆகி ஒரு டேப் ஓப்பன் ஆகி அதில் காமிக்கும். இதே செல்ஃபு கொடுத்தோம்னா எப்பவும் போல் அதே பேஜில் லோட் ஆகி காமிக்கும். சரியா? ஸோ இதுதான் ஆங்கர் டேக்கு. ஸோ இப்படி தான் அந்த ஆங்கர் டேக் என்ன பண்ணணும், யூஸ் பண்ணணும். ஸோ இதுலேருந்து சில கொஷின்ஸ் வரும், அதையும் நீங்கள் நம்ம கம்ப்யூட்டர் வாத்தியார் ஆப்பில் இருக்குது நோட்ஸு, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.